2 கொரிந்தியர் 12 அதிகாரம் 7-9 வரைக்கும் வசனங்களை வாசிங்க. பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கை குறித்து அங்க இருக்கு, வாசிங்க.
அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
பாருங்க, ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க, ஆனா நீங்க நினைச்ச காரியம் ஜெபம் பண்ற காரியம் கிடைக்காமலே போய்கொண்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு தேவனே உணர்த்துவார், பகுத்தறியக்கூடியதான ஒரு கிருபையை தருவார். இது தேவ சித்தம் இல்லைங்கிறத உணர்த்துவார். நீங்க எப்படிப்பட்ட மனம் உள்ளவங்களா இருக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உள்ளவங்களா இருக்கணும். என் பலவீனத்திலே நான் சந்தோஷப்பட்டேன், காரணம் எனக்கு கிருபை தந்தார். சிலருக்கு தேவ சித்தத்துக்கு மாறான காரியங்களிலே பிரயாசப்படுவீர்கள், அதிகமாய் பிடிவாதமாய் தேவ நோக்கி கேட்பீர்கள், கிடைக்கவே செய்யாது. ஆனால் அதற்கு மாறாக உங்களுடைய வாழ்க்கைக்கு எவைகள் தேவையோ அதை தேவன் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி வேண்டும். 3 முறை போராடி ஜெபித்து பார்த்தேன், என்னுடைய சரீர பலவீனங்கள் மாற. அது இருக்கட்டும், ஆனால் உன்னை கொண்டு நான் செய்ய வேண்டியதான காரியங்கள் செய்ய தேவையான அந்த கிருபையை அந்த பலவீனத்திலும் நான் உனக்கு தருவேன். நீ என்ன செய்யலாம்? ஊழியத்தை தடையில்லாம செய்யலாம். பார்த்தாரு, அப்ப பலவீனத்துல இப்படி ஒரு கிருபை இருக்கா? நான் என்ன நினைச்சேன், இந்த பலவீனம் நீங்கினாதான் ஊழியம் செய்ய முடியும். அவர் என்ன சொல்றாரு, இந்த பலவீனத்தின் மத்தியிலும் உனக்கு ஒரு கிருபை தருவேன், அது போதும். அப்படி ஒரு கிருபை இருக்கா? நான் அப்ப அதை குறித்து மேன்மையை பாராட்டுவேன், சந்தோஷப்படுவேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட மனுஷனுக்குள்ள சோர்வு ஒருபோதும் வராது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய ஜெப வாழ்க்கையில ஏன் சோர்வு வருங்கிறத நீங்க மறுபடி கேட்க வேண்டும். நீங்கள் கேட்ட காரியத்திற்கு மாறாக தேவசித்தத்திற்கு உட்பட்டு இனி ஒரு காரியத்தை தேவன் தந்திருப்பார். அதை நீங்கள் வேண்டாம் என்று எப்பொழுதோ தள்ளி இருப்பீர்கள். புரியுதா? வேண்டாம் என்று எப்பொழுதோ தள்ளிவிட்டு எனக்கு தேவன் தரவில்லை, தேவனுக்கு கண்ணில்லை, தேவன் எல்லாம் எதுக்கு இருக்கிறாரு, எதுக்கு நான் ஜெபம் பண்ணி என் நேரத்தை எல்லாம் வீணாக்கி விட்டேன் என்று புலம்புவீர்கள். உங்களுக்கு தான் ஐயோ. என்னை எடுத்துக்காட்டு தெளிவா சொல்லு, அவர் ஜீவனோடு இருக்கிற தேவன். சோறு நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல, அது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே அழிச்சிரும். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒரு 8வது அதிகாரம் 27 வசனம் வாசிங்க. மிகப்பெரிய தீர்க்கதரிசி, விசேஷித்த ஆவியுடைய மனுஷன், தேவ மனுஷன். அந்த மனுஷனே சோர்வுக்கு இடம் கொடுக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் வியாதிப்பட்டார் என்று இருக்கு. வாசிங்கள்.
தானியேலாகிய நான் சோர்வடைந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன்.
எப்படி? தானியேலாகிய நான் தேவ மனுஷன், அநேக ராஜாக்கள் கீழே வாழ்ந்த ஒரு மனுஷன், விசேஷித்த ஆவியுடைய மனுஷன், அநேக ரகசியங்களை தெளிவும் திட்டமாக சொல்லக்கூடிய ஒரு தேவ மனுஷன். ஆனாலும் நானும் சோர்வுக்கு இடம் கொடுத்தேன். அது எதுல கொண்டு விட்டது தெரியுமா? என் உடம்ப பாதிச்சுட்டு.
நான் ராஜாவின் அரண்மனையிலே இருக்கக்கூடியதான ஒரு மனுஷன், ராஜாவின் வேலை செய்யக்கூடிய ஒரு மனுஷன், அவை எல்லாமே தடைபட்டு போய்விட்டது. நான் அவைகளை செய்யக்கூடாமல் ஆகிவிட்டது. சோர்வு சாத்தானுடைய ஒரு பெரிய ஒரு சக்தி, சாத்தானுடைய ஒரு பெரிய ஒரு தந்திரம். இப்ப அநேகர் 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 ஏதேனும் ஒரு சிலரை தவிர எல்லாரும் அதுக்குள்ள விழுந்து கிடக்குறீங்க. தேவன் சொல்றது, சோர்ந்து போகாது.